இரணியல் அருகே தீயில் கருகி மூதாட்டி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் கோணம் அருகே உள்ள கொல்லக்குடி விளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் சரஸ்வதி, வயது 86. இவருடைய கணவர் ஏற்கனவே இறந்துவிட்டார். இதையடுத்து சரஸ்வதி தனது மகன் நீலகண்டபிள்ளை வீட்டில் தங்கியிருந்தார். நீலகண்டபிள்ளை தக்கலையில் பழக்கடை நடத்தி வருகிறார். இவர் சம்பவத்தன்று இரவு அதிகம் வேலை இருப்பதாக கடையிலேயே தங்கியிருந்தார். வீட்டில் மூதாட்டி சரஸ்வதியும் நீலகண்டபிள்ளையின் 16 வயது மகளும் இருந்தனர். இரவு சிறுமி சரஸ்வதிக்கு உணவு கொடுத்துவிட்டு தனது அறையில் தூங்க சென்றார். மறுநாள் அதிகாலையில் சிறுமி எழுந்து பார்த்தபோது சரஸ்வதி சமையல் அறையில் உடல் கருகிய நிலையில் பிணமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து அவர் தனது தந்தைக்கு தகவல் தெரிவித்தார். இதுகுறித்து உடனடியாக அவர் இரணியல் போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்த விசாரணை நடத்தினர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மூதாட்டி சரஸ்வதி சற்று மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து வந்ததும், இந்த நிலையில் அவர் உடல் கருகிய நிலையில் இறந்து கிடந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூதாட்டி எப்படி இருந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.